என்னடா அது கத்திரியும் கையுமா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
டிஸ்டர்ப் பண்ணாதே. பூர்ணிமா ஜெயராம் படத்தை வெட்டிட்டு இருக்கேன்.
பூர்ணிமா ஜெயராமா யாரா அது?
ஜெயராம் பொண்ணு. உனக்கு ஒரு இடமும் தெரியாதே. ஏப்பா கிழிஞ்சர்கள் பாத்தியா?
பாக்குறதுன்னா சின்ன வயசுல நிறைய பொறுக்கி இருக்க.
உன் பழைய புத்தி உன்னை விட்டு போவாதே. அப்பா ஒரு பெரிய பிலிம் ஸ்டார்.
ஏய், ஒழுங்கா காலேஜுக்கு போய் படிடானா காலேஜை விட்டு ஓடி வந்துட்ட. இப்படி சினிமா பைத்தியம் பிடிச்சி அலையற. ஏன்னா என் பிசினஸுக்கு வந்து கூட மான ஒத்தாசை செய்யறானா அதுவும் மாட்டேங்கிற.
உன்னோட துருப்பிடிச்ச இரும்பு வியாபாரம் எவ்வளவு வேணும்?
உன்னை பெத்ததுக்கு நான் எதை வச்சு அடிச்சுக்கிறதுன்னு எனக்கு புரியல.
கொஞ்சம் டைம் கூட யோசிச்சு சொல்றேன்.
வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஒரு நீ தப்பா நினைச்சுக்காத, எங்க அப்பா உன் டைப் கோச்சுக்காத, வலிக்காம வெட்டுறேன். என்ன சார் அளக்குறீங்க?
அளக்கல, ஆங்கிள் பாக்குறேன், பிரேம் பாக்குறேன்.
ஆங்கிள் பிரேம். நீங்களும் என்ன இரும்பு கடை வியாபாரியா?
தள்ளி இருப்பா, கையெல்லாம் பிரேம்ல வருது. தம்பி, இந்த வீட்டை கட்டவன் ஒரு மகா மேதை.
கட்டினவன் இல்ல, கட்டினவர் எங்க தாத்தா.
அவன் போன ஜென்மத்துல மௌரியன்,
அவர் மௌரியர்,
கிருஷ்ணதேவ ராயன், என்னமோ இழ இழந்து இழைச்சிருக்கிறான்.
ராயர் பேசிருக்கிறார்.
தப்பா நினைக்காத, கலைஞர்களை அடாபுடா போட்டு பேசலாம்.
சரிடா. நீங்க யார் சார் இந்த வீடை வாங்க வந்தீங்களா?
இந்த வீட்டை எடுக்க வந்திருக்கிறேன்.
இந்த வீடு ஒண்ணும் ஏலத்துக்கு வரலையே.
இங்க சினிமா படம் எடுக்க வந்திருக்கிறேன்.
என்ன
ஏன் ஏதாவது தப்பா சொல்லிட்டேன்னா?
நீங்க படம் எடுக்கிறீங்களா?
ஏன் பாம்பு தான் எடுக்கலாமா? நான் எடுக்கப்படாதா?
இல்ல, அது யார் வேணா எடுக்கலாம். இப்பதான் ஒரு விவஸ்தையே கிடையாது. சார் உங்க பேர் என்ன?
அரியலூர் மூர்த்தி.
இந்த வயலின் வாசிப்பார் அவரா?
அவன் ரம்பம், நான் சினிமா டைரக்டர் மூர்த்தி.
உங்க பேர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
படம் போறேன் கண்ணா பின்னான்னு படம் வரட்டும்.
என்ன படம் எடுக்க போறீங்க?
தமிழ் படம். அதுல ஒரு பெரிய புரட்சியே பண்ணிருக்கிறேன். என் படத்துல எல்லா நடிகர்களும் சொந்த குரல்ல தமிழ்ல பேசுறாங்கப்பா.
என்ன சார் அநியாயம் இது?
அது மட்டுமா, இந்த படம் எடுத்து ஒரு 100 அடி ஓடின உடனே உடனே பூஜை போடுறேன். ஹிந்தி, மலையாளம், ஒரியா, கொரியா எல்லாம் சப்ஜாரா வித்தாச்சு.
ஏரியா படத்துல யாரா நடிக்கிறாங்க?
ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா, சரிதா, ராதா, அம்பிகா.
ஐயோ, எனக்கு பிடிச்ச அத்தனை நடிகைகள் இருக்காங்க சார்.
அது மட்டுமா, கமல் ரஜினி டைட் காம்பினேஷன். இன்னொரு விஷயம் தெரியுமா, இண்டஸ்ட்ரியில இருக்கிற அத்தனை பெரிய கௌரவ நடிகர்களா போட்டு ரொப்பி விட்டேன்.
சார் நீங்க ஒரு புது டைரக்டர், எப்படி சார் இப்படி ரொப்புனீங்க?
சாமர்த்தியம் தான். ஸ்ரீதேவி கதையை கேட்டுவிட்டு மூர்த்தி சார் இதுதான் கதைன்னு ஓன்னு கத்திவிட்டான்.
ஏன் சார் நீங்க ஸ்லைட்டா செவிடா?
ஏயா கத்துற?
அவங்க கத்தலாமோ?
ஸ்ரீபிரியா அப்படியே மயக்கம் போட்டு தடால விழுந்துட்டாங்க. தெளிச்சு எழுப்பிட்டேனே. ராதா
நினைச்சேன்.
சரி சார், மூர்த்தி சார், எனக்கு காசே வேணாம், இந்த படத்துல நான் இருக்கணும்னு விட்டாங்க.
இதை மட்டும் எழுதி வாங்கிக்கோங்க.
Thanks for the warning.
ஏன் சார், உங்க படத்துல இத்தனை பேர் இருக்காங்க, நானும் இருக்கேனே.
தம்பி, முதல் படத்திலே எல்லா ரிஸ்க்கும் எடுக்கப்படாது.
சரியா, இப்ப எதுக்கா இந்த வீட்டுக்கு வந்தீங்க?
தம்பி, ஏன் கதையில ஸ்ரீதேவியுடைய பங்களா தான் மெயின் செட். அதுக்காக இந்த ஊர்ல பல பங்களா பார்த்து சலிச்சு போயிட்டேன். இந்த ஒரு பங்களா தான் போதுப்பட்டு வரும் போல இருக்கு. 18ல இருந்து 25 வரைக்கும் கால் ஷீட் வாங்கி இருக்கிறேன்.
சார், ஸ்ரீதேவி பங்களாக்கு இந்த பங்களா கரெக்டா இருக்குமா? ஒரு வாரம் இங்க ஷூட்டிங்கா? சார், தாராளமா வச்சுக்கங்க. ஸ்ரீதேவி வருவாங்களா?
வருவாங்களாவா? வரலன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் என்ன கோதறி விடுவாங்க.
ஸ்ரீதேவியா?
என்ன ஐயா
அது பரவாயில்ல சார், நீங்க தாராளமா இங்க ஷூட்டிங் எடுத்துங்க. ஆனா ஒரு நிபந்தனை.
கேப்பியா?
சிச்சி, காசுல வேணாம் சார். எனக்கு ஸ்ரீதேவி கை கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து நீங்க தரணும்.
அல்பம் அல்ப ஆசை நிறைவேற்றுறேங்கிற.
ஏன்
தம்பி, எனக்கு 18ஆம் தேதி தான் ஷூட்டிங். ஆனா அதுக்கு முன்னால அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து ஆங்கிள் கிங்கிள் எல்லாம் பார்த்துக்கிட்டு போவேன்.
ஐயோ, நீங்க ஆங்கிள் பேங்கிள் எது வேணா பாருங்க சார். ஸ்ரீதேவிக்கு 18ஆம் தேதி வரணும், அதுதான் முக்கியம் சார். கண்டிப்பா உங்க படத்துல நான் வேண்டாமா?
தம்பி, விஷ பரீட்சை
பரீட்சைனால டேஞ்சர், விஷம் வேற வேண்டாம் சார். பை அரியலூர். ஐயோ, ஸ்ரீதேவி வந்த உடனே அப்பா ரூம் அவங்களுக்கு கொடுத்து அப்பா எங்கேயாவது ஒரு வாரம் கல்யாண சத்திரத்துல தங்கிட சொல்லணும். ஐயோ ஸ்ரீதேவி, ஐயோ.
Come on. Hi Prabhu.
Hi Murthy.
Hi.
என்னடா எப்போ வந்த, எப்படி இருக்க?
Meet my wife Kala.
Hello,
Nice to meet you.
யாரையாவது அறிமுகப்படுத்திட கூடாத, உடனே கையை நீட்டிடுவியே. தப்பா நினைக்காத, பேரு கலா, அதனால கலகலான்னு பழகும்.
ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆனதே தெரியாதே?
அப்பனுக்கே தெரியாதே, அமாவாசை கும்மி இருட்டுல அனுமார் கோயில திருட்டு தாலி கட்டிவிட்டேன்.
ஆமா சார், இத பாருங்க, இன்னும் மஞ்சள் கூட காயல.
சொன்னாலே புரியுமா? எடுத்து காட்டாதே, தப்பா நினைக்க மாட்டாங்க.
கல்யாணம் ஆன உடனே இவங்க அப்பா நயா பைசா கிடையாதுன்னு வெளியில அனுப்பிச்சிட்டாரு. இப்ப கொடுத்தனும் நடுத்தரவுல.
எஸ் கண்ணா, இந்த மெட்ராஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பெரிய மனுஷன் நீதான்.
எஸ்,
உடனடியா எங்க ரெண்டு பேருக்கு நீ வேலை போட்டு தர. உப்பு புளி மொக்கிட்டு வாங்கணும்டா.
நம்ம ஆபீஸே ஹவுஸ்ஃபுல், நோ வேகன்சிடா.
உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலயாவது கையை காட்டுங்களேன்.
ஆமா, உங்களுக்கு டைப்பிங் தெரியுமா?
எனக்கு தெரியும்.
உனக்கு ஷார்ட் ஹேண்ட் தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என்னடா அது தனித்தனியா இருக்கு, சேர்ந்து தானே இருக்கணும்.
கண்ணா, இவளை நம்பி தனியா விட முடியல. அதனாலதான் நான் டைப்பிங், இவ ஷார்ட் ஒரு சின்ன செட்டப் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல வேலை பார்த்தா ஒரு பந்தோபஸ்த் இருக்கும் இல்லையா?
நல்ல வேடிக்கையான தம்பதிகள். கொஞ்சம் டைம் கொடு, 4 பேர்கிட்ட சொல்லி வைக்கிறேன்.
4 பேர்கிட்டயா? நான் எதுக்கு வந்தேன்னு நினைக்கிறேன் நீ?
வேலைக்கு தானே.
இந்த பாரு, இம்மீடியட்டா முயற்சி பண்ணி எங்க ரெண்டு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தா உனக்கு நல்லது. இல்ல அடிக்கடி நாங்க இப்படி வந்து எதிரில உட்காந்துருவோம்.
இத பார், அடிக்கடி இவங்களை இழுத்துக்கிட்டு இங்க வராத, பாக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்க.
அப்பதான் சார் சீக்கிரமா பேர் வரும். என்ன பார்த்து எல்லாரும் அழகா இருக்கேன்னு சொல்லணும், அதான் என் ஆசை.
தப்பா நினைக்காத, இது ஒரு ஏடா குடம் இருந்தாலும் என் காதலி என்ன பண்ணி தொலைறது? எந்திரி. ஒரு 2 rupees bus charge கிடைக்குமா?
அல்பம், அவர் ஏதாவது தப்பா நினைச்சு போற. ஏது
வேலை ஜாக்கிரதை, வேலை வாணி.
Sir.
Hello
Hello, Prabhu speaking. யார் பேசுறது?
நான் மூர்த்தி பேசுறேன்.
ஹலோ மூர்த்தி, எங்க இருந்து பேசுற?
உன் எழுத்தாப்புல இருந்து படா பேக்கு ஆபீஸ்ல. Hello Prabhu, how are you?
என்னடா தனியா வந்திருக்க, வைஃப் இல்லையா?
அதை ஏண்டா கேக்குற, அவ வேற ரூட்ல போயிட்டான்.
ஐயோ
பாவி, தப்பா நினைக்காத. மெட்ராஸ ரெண்டா விண்டு அவ நார்த் மெட்ராஸ்லயும் நான் சவுத் மெட்ராஸ்லயும் வேற தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ.
ஆளா, நான் ஏதோ விளம்பரத்துக்காக பொம்மையை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். எதையாவது அசைச்சுக்கிட்டே இருங்க சார், பாக்குறவன் தப்பா நினைப்பான்ல.
சுமாரா. Mister Ramadurai, is my friend Murthy. வேலை கிடைக்காம கஷ்டப்படுறான்.
சாரு என்ன மாதிரி தானே, வேலைக்காக இங்க உன்னை பார்க்க வந்திருக்கிற. ஐயோ பாவம், இந்த வயசுல ஏன் சார் அலைச்சல்? நோ சான்ஸ், நீங்க போலாம்.
சுமாரா. மிஸ்டர் ராமதுரை பெரிய லீடிங் பிசினஸ் மேன்.
அப்படியா? I am very sorry sir. என்ன பத்தி சுருக்கமா சொன்னோம்னா I am a genius, ஒரு பெரிய மேதை. அதனாலதான் இது வரைக்கும் வேலை கிடைக்கல. நீங்க மட்டும் பெரிய மனசு பண்ணி தம்மா தூண்டு ஒரு சின்ன ஓபனிங் காமிச்சா போதும், எப்படியாவது உள்ள நெஞ்சு முன்னுக்கு வந்துடுவேன் சார். பிளீஸ்.
ஆமா சார், இவனுக்கு ஹெல்ப் பண்ணா எனக்கு பண்ண மாதிரி. Please do it.
ஆமா சார், இவனுக்கே வேலை கொடுத்தா மாதிரி, ஆனா சம்பளத்தை மாத்திரம் எங்க கையில கொடுத்துருங்க.
ஆமா, இவர் நம்பிக்கையானவர் தானே?
சார் என்ன கேள்வி கேட்டீங்க சார்? இந்த மோரகட்டையை பார்த்து ஒரு பொண்ணு லவ் பண்ணுச்சு. கொளுத்த அமாவாசையில கும்மி இருட்டுல அவளை இழுத்துக்கிட்டு போய் திருட்டு தாலி கட்டினேன். இன்னி வரைக்கும் அவளை நான் கைவிடல, அவ்வளவு நம்பிக்கையானவ.
சார், இவன் அப்படிதான் ஓவரா பேசுவான். ஆனா நல்லவன், டீசென்ட் மேன். இவனுக்கு நான் கேரண்டி தரேன். எஸ், நான் கேரண்டி.
இவருக்கு என்னால வேலை கொடுக்க முடியும். ரொம்ப பொறுப்பான வேலை. அந்த வேலையில என்னுடைய ரகசியமே அடங்கி இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும்.
சார் ரகசியம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். என்ன வேலைன்னு மட்டும் சொல்லுங்க. சும்மா 4 புள்ளி போட்டீங்கன்னா போதும், கோலமே போட்டுருவேன்.
அதுவே ஒரு ரகசியம். சார் வேற இருக்காரு.
அதுவும் சார் தான். கண்ணா கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே போறியா, நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
What nonsense, என்னோட ஆபீஸ் இது.
அதுவும் சார் தான்.
அதுவும் சார் தான். வந்து நீங்க என்ன செய்றீங்க, ஈவினிங் 4 o'clock.
மாலை 4 மணி.
ஆமா, பீச்ல
கடற்கரை குப்பத்தொட்டி பக்கத்துலயா? அங்கே ஆபீஸ் வச்சிருக்கீங்க.
ஆனா நீங்க ஒண்ணு, அங்க வந்தா கொஞ்சம் விவரமா பேசிக்கலாமேன்னு சொன்னேன்.
விவரமான ரகசியம். Very good.
அது சரி, நீங்க நாணயமானவர் தானா?
நான் பொய் சொல்ல மாட்டேன் சார், சுத்தமா கிடையாது. பையில பைசா கிடையாதுன்னு சொன்னேன்.
அப்ப 4 மணி.
I am coming, you are also coming. Kanna settled. சமுத்திரகர பக்கம் சாஜாபா தள்ளிட்டு வந்துட்டீங்க.
அட தம்பி, அடையார் கேட் ரோடுக்கு பக்கத்துல சச்சிதானந்தம்னு ஒரு பணக்கார படுபாவி. அவனுடைய வீடே பல லட்சம் தேரும், பெரிய பங்களா.
என்ன வேலைன்னு புரிஞ்சு போச்சு. அந்த பங்களாவுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற கான்ட்ராக்ட நீங்க எடுத்திருக்கீங்க. இப்ப தின கூலிக்கு நான் அடிக்கணும், அதானே?
அவசரப்படுறீங்களே தம்பி. அந்த ஆளு நானும் பிசினஸ் விஷயமா சிங்கப்பூருக்கு போயிருந்தோம். அந்த ஆளு ஒரு பொம்மை பைத்தியம். எந்த பொம்மையை பார்த்தாலும் உடனே வாங்கிட்டு வந்து அழகா அலமாரியில வச்சிருவாரு. அதுல நீங்க என்ன பண்றீங்க?
சரிதான், தினம் அலமாரிய கிளீன் பண்ணி பொம்மையெல்லாம் தொடச்சு அடுக்கி வைக்கணும். ஏன் சார் இதெல்லாம் ஒரு வேலையா?
சத்தம் போடாதீங்க.
இதெல்லாம் ஒரு வேலையா?
அதுல ஒரு உள்மாட்டு இருக்கு
அந்த உள்மாட்டுல என்ன மாட்டிட மாட்டீங்களே
தம்பி. அவர் சிங்கப்பூர்ல வாங்கின பொம்மையில குரங்கு ஜால்ரா போடுற மாதிரி ஒரு பொம்மை. அவருக்கு தெரியாம அதோட வயத்துல 20 கேரட் வைரத்தை வச்சு தச்சாச்சு.
பாவி, யார் அந்த சண்டாளன்?
நான் தான் மாட்டிக்கிட்டா அவர் மாட்டிக்கிட்டுமேதான் அவரோட அதிர்ஷ்டம் கஸ்டம்ஸ்ல தப்பிச்சுக்கிட்டாரு. நீங்க என்ன செய்றீங்க?
நேரா அவர் வீட்டுல இருந்து அந்த பொம்மையை அடிச்சு கஸ்டம்ஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணும், அவ்வளவுதானே? ஈஸி.
அது இல்ல தம்பி, அதை சாமர்த்தியமா கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறீங்க.
நீங்களே அதை கஸ்டம்ஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ண போறீங்க, வெரி ஈஸி. அப்புறம்
கஷ்டம் கஷ்டம். 30 லட்சம் ரூபாய் வைரத்தை சும்மா விட முடியுமா? அதை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10,000.
10,000? ஏன் சார் இதுக்கு பேர் வேலையா? திருட்டு.
இதுக்கு பேரு ஸ்மக்லிங்.
அதே தான் நாசுக்கா இங்கிலீஷ்ல சொல்றீங்க. ஏன் சார் இத நான் செய்யணுமா? நீங்களே அந்த பொம்மையை அடிச்சுக்கிட்டு வந்தா உங்களுக்கு ஒரு 10,000 மிச்சமாகும் இல்ல?
அவன் என்னோட பிசினஸ் பார்ட்னர், அதை நான் செய்யக்கூடாது.
10,000 நிச்சயமா கிடைக்குமா?
கண்டிப்பா.
அதுல ஒண்ணும் பம்பு தும்பு வராது.
வம்பு தும்பு தான் நான் காப்பாத்துறேன்.
சரி, ஒரு 2 நாள் அவகாசம் கொடுங்க, வீட்டை மாத்திரம் நீங்க காமிச்சிருங்க.
புடிய அட்வான்ஸ்.
சார், அநியாயமான வேலைக்கு தான் கரெக்டா அட்வான்ஸ் கிடைக்குது. கரடி பொம்மை ஜோல்ரா போடுற மாதிரி.
யோ மறந்துடாதயா, குரங்கு பொம்மை.
ஆமாமா, இனிமே மறக்க மாட்டேன். உங்க மூஞ்சி அப்படியே ஞாபகம் வச்சுக்கிறேன்.
சார், எங்க வீட்டு அலமாரி கிட்ட உங்களுக்கு என்ன சார் வேலை?
அது ஒண்ணுமில்ல, ஒரு சீனை இந்த கபோர்ட்ல ஓபன் பண்ணி அப்படியே கொண்டு போய் சோஃபால விட்டுற போறேன். அதுக்கு ஆங்கிள் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வெரி குட் சார், ரொம்ப புதுமையா இருக்கு சார் அது.
ஆமா,
சார், இந்த படத்துல ஸ்ரீதேவிக்கு என்ன சார் வேஷம்?
வேஷமா? அது கமலஹாசனுடைய இது காதலி ரெகுலர்.
செட்டப்பா? Oh, very good very good sir. படத்துல மொத்தம் எத்தனை பாட்டு?
மொத்தம் 3 பாட்டு, 3 ஸ்ரீதேவிக்கு.
Very good very good sir. இது ஜானகியா வாணி ஜெயராமா?
2 பேரும் இல்ல, படப்பை பங்கஜம் புது பாடகி.
வில்லேஜ் சிங்கர், இந்த குணங்குடி கருப்பாய் மாதிரி. வெரி குட், அது கூட நல்லா தான் சார் இருக்கும். சார், இந்த மியூசிக் டைரக்ஷனுக்கு யாரு போட்டுறீங்க சார்?
திண்டிவனம் தியாகு.
திண்டிவனத்துல இருந்தே பாட போறாரா?
எங்க இருந்தாலும் பாடுவானே.
நல்ல சாரீரம் போல் இருக்கு சார். இந்த இப்போலாம் இந்த கேமரா தான் ரொம்ப முக்கியம். நீங்க கேமராக்கு யார போட்டிருக்கீங்க?
பண்ருட்டி பரமசிவம்.
என்ன சார் இது எல்லாம் ஊர் பேராவே சொல்றீங்க? இந்த மாதிரிலாம் ஆளை போட்டா படம் ஓடுன்றீங்க.
என்ன கேட்ட?
படம் ஓடுமா?
படத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கு தெரியுமா? ஜில் ஜில் ஜில்.
இந்த டிக் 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 மாதிரி.
ஆமா, படம் ஊரு பூரா ஜில் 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 ஓட போகுது.
மாட்டு வண்டியிலே வா. Very good very good sir. நம்ம வீட்டுல நல்லா இருக்க ஸ்ரீதேவிக்கு முதல்ல என்ன சீனு?
ஸ்ரீதேவி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சார், புது டைரக்டர் வந்தா கூட ரொம்ப விஷமக்கார சார் நீங்க.
பாத்தியா எப்படி செக்ஸ கொண்டு போய் என்ன கிண்ணத்துல வச்சிருக்கேன்னு?
இவ்வளவு இடத்துல.
அப்போ ஸ்ரீதேவி கண்ணுல சீயா காத்தூள் விழுந்துருச்சு.
ஐயோ, ஏன் சார்?
கண்ணை திறந்து குளிச்சிருக்காப்பா. பாவம், சோப்பு பட்டி எங்க வச்சோன்னு தெரியாம தரபூரா அலபாஞ்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ
கமலஹாசன் வந்து எடுத்து அதை கையில கொடுத்துறாரு.
கதை உனக்கு எப்படி தெரியும்? ரிலீஸ்க்கு முன்னாலே லீக் ஆயிடுச்சா?
அட என்ன சார் நீங்க, இதான் நான் ஒரு இந்தி படத்துல ஏற்கனவே பார்த்தேனே, ஜில் ஜில் கே பார்.
ஜில் ஜில் கே பாரா, அதுலயும் சேஞ்ச் கொடுத்துருக்கேனே. அங்க பார் சோப், இங்க லக் சோப். எப்படி?
எப்படியோ ஒரு நல்ல சோப்பா வச்சு சுத்தமா படம் எடுத்தா சரி. சார் சார், நம்ம வீட்டுல 18ஆம் தேதி கண்டிப்பா ஷூட்டிங் இருக்குமில்ல?
என்ன நீ டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்க வேண்டியது நீ கேட்கிற? நிச்சயமா உண்டுபா.
ஏன்னா இதை நம்பி நான் ஒரு 40-50 ஃப்ரெண்ட்ஸ் போன் பண்ணி சொல்லிட்டேன், எல்லாரும் வந்துருவாங்க. அதுல பாதிக்கு மேல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வேற, அதனாலதான்.
ஏன் கூட்டம் கூட்டுற? சரி பரவாயில்ல, நானும் வாழை மரம், கற்பூரம், தேங்காய் எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்துட்டேனே.
ரொம்ப உழைச்சி எடுக்கிறீங்க சார்.
டேய் சேகர், யாரா அவன் நம்ம வீட்டுல வந்து பஸ் எடுக்கிறான்?
பஸ்கி இல்லப்பா, அவர் செய்யறது ரொம்ப ரிஸ்கி. சினிமா டைரக்டர் அவரு, ஆங்கிள் எல்லாம் பாக்குறாரு.
அவருக்கு இங்க என்னடா வேலை?
அப்பா, 18ஆம் தேதியில இருந்து நம்ம வீட்டுல இவரோட சினிமா ஷூட்டிங் நடக்க போகுது. ஸ்ரீதேவி ஸ்ரீபிரியா எல்லாம் இங்க வராங்கப்பா.
ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா இவங்க எல்லாம் யாரா?
அப்பா, தமிழ்நாட்டுல ஸ்ரீதேவி ஸ்ரீபிரியா யாருன்னு கேக்குற முதல் குடாக்கு நீதான்ப்பா.
குடாக்குன்னா என்னடா?
அதான் நீதான் சொல்லிட்டேன்ல.
அதாவது சார், ஸ்ரீபிரியா ஸ்ரீதேவி எல்லாம் இன்னைக்கு பெரிய ஹீரோயின். உங்க அதிர்ஷ்டம் உங்க வீட்டுக்கு வர போறாங்க.
அவங்களுக்கு இங்க என்னடா வேலை?
18ஆம் தேதி நம்ம பங்களால ஷூட்டிங் வச்சிருக்கிறேனே.
டேய், சினிமா நல்லா பிடிக்காதடா, வேணாண்டா இதெல்லாம்.
அப்ப நான் வேற பங்களா பாத்துக்கிட்டுமா?
என்னத்துக்கு? இது என்ன இவர் பங்களாவா? எங்க தாத்தா சம்பாதிச்சது பித்ராஜ் சொத்து.
இல்லையா
அப்பா, நீ இந்த மாதிரிலாம் பேசுறது ஸ்ரீதேவி காதுல விழுந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அவங்க.
சார், எவ்வளவு பணம் வேணாலும் நான் கொடுத்துறேன்.
ஏயா, வாடகை கொடுக்கறதுக்காக நான் வீட்டை கட்டி வச்சிருக்கிறேன்.
Only 3 days shooting, that's all.
Sir, நீங்க என்ன சும்மா அவரே கெஞ்சுறீங்க? நான் தான் உத்தரவு கொடுத்தாச்சு இல்ல, நீங்க கண்ட இடத்துல ஆங்கிள் பாருங்க, பாருங்க.
கண்ட இடம் தானே, இவரே பாத்துறேன்.
அப்பா, நீ இந்த மாதிரிலாம் என்ன மிரட்டின, அப்புறம் நான் இந்த மாடியில இருந்து கீழே விழுந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறேன்.
மகனே,
பாசம் இருக்குல்ல, அப்புறம் என்ன சும்மா இரு. இதெல்லாம் ஒண்ணு கண்டுக்காதீங்க. இந்த வீட்டுல நான் செல்ல புள்ள, இது என்கிட்ட பயப்படும்.
நல்ல மரியாதை உள்ள பையன் சார்.
டேய், சினிமாக்காரங்க வீட்டுல வந்தா சோஃபா தோட்டம் எல்லாம் மிதிச்சு தோச்சி காய போட்டுருவாங்கடா, வேணாடா.
அண்ணே, இத பாருங்க, ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் சுத்தமாக்கிட்டு போயிடுறோம்.
ஏய், என்னவா நீ சொல்ற?
அம்மா, யாரும்மா அது புது பொண்ணு? கலாவா மாலாவா? பேரு கூட தெரிய மாட்டேங்குதே.
Yes sir.
இந்தாம்மா, சினிமாக்காரங்க எல்லாம் சேர்ந்து நம்ம வீட்டுல படம் எடுக்க போறாங்களா, வீட்டு ஜாக்கிரதையா பாத்துக்க.
அப்பா, இது யாருப்பா? இது எனக்கு சித்தியா?
டேய் செக்ரட்டரிடா, ஒரு ஆக்சிடென்ட்ல வேலைக்கு வச்சேன், பேர் கலா.
ஹாலா? அப்பா, என்ன ஆக்சிடென்ட் அது?
இவன் ஹஸ்பண்ட் ஒரு குடிகாரன், ஒர்த்லெஸ் ஃபெலோ. இவன் அவனோட வாழ முடியாம கார்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்க வந்துட்டான். பாவம்.
இவ கார் முன்னாடி வந்தாளா?
கார் முன்னாடி எவன வேணாம்.
ஆமா சார், என்ன பார்த்து பரிதாபப்பட்டு செக்ரட்டரி வேற கொடுத்துட்டாரு.
அது எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் அது இதுன்னு அலையறதுக்கு பதிலா இது பெட்டரா இருக்கே சார். கார் முன்னாடி விழுந்தா வேலை. இப்படி ஒரு சிச்சுவேஷன் நம்ம படத்துல ஸ்ரீதேவிக்கு வச்சா எப்படி இருக்கும்?
அட சும்மா இருப்பா. சிச்சுவேஷனாவது புடலங்காயாவது. எனக்கு இப்ப தலையே சுத்துது.
என்ன சார் இன்னும் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள தலை சுத்தா எப்படி?
இந்தம்மா, வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. டாய், நான் கொஞ்சம் இரும்பு கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
பேக்கு பேக்கு இரும்பு இரும்புன்னு அலையுது. ஐயோ, எனக்கு செலவுக்கு பணம் கொடுக்காம போறாரே சார். நீங்க மேற்கொண்டு ஆங்கிள் பாருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
விவரம் தெரிஞ்ச பையன், புறப்படு.
வரக்கால.
நீ எப்படி இங்க வந்த?
இல்ல, நீங்க வேலை வேலைன்னு தேடி அலைஞ்சீங்களா, கிடைக்கவே இல்லையா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததா, நான் தான் ஒரு ட்ரிக் பண்ணி இங்க வேலையில சேர்ந்துட்டேன்.
அப்படியா? நான் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஒருவேளை அந்த பெரிய மனுஷன் தான் உன்னை கடத்திட்டு வந்துட்டானோ. வச்சுக்க வச்சுக்க. நானும் ஒரு சினிமா டைரக்டர்னு ட்ரிக் பண்ணி தான் இங்க நுழைஞ்சிருக்கேன். அதாவது இந்த வீட்டுல அலமாரி மேல ஒரு குரங்கு பொம்மை இருக்குது. அதை கொண்டு போய் ஒரு ஐயா கிட்ட கொடுத்தா எனக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். ஏன் பத்தாதுங்கிறியா?
இல்ல, நானும் இந்த வீட்டுல இருக்கிற நாகப்பட்டியை கொண்டு போய் ஒரு அம்மா கிட்ட கொடுத்தா 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லிருக்காங்க.
அம்மாவா? யார் அது?
இந்த ஐயாவோட தங்கச்சியா, அவங்கதான் செட்டப் பண்ணி இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
அப்படியா? பலே பலே. அப்ப ஒண்ணு செய்வோம், நகைப்பொட்டி எடுத்து குரங்கு தலையில வச்சு ரெண்டையும் சேர்த்தே அடிச்சிருவோம்.
இங்க இல்ல, இங்க
கிடைச்சுதா?
இல்லையே, பூச்சி மருந்து உருண்டதா இருக்கு.
நல்லா தேடிப்பார், எங்கேயாவது மூளை முடுக்குல சொருகி வச்சிருப்பான்.
ஆமா, குரங்கு பொம்மை கிடைச்சதா?
கிடைச்சாச்சு, அடிச்சாச்சு, பைக்குள்ள வச்சாச்சு. உன் நாய்க்கா தான் வெயிட் பண்றேன். கிடைச்சதுன்னா ரெண்டு பேரும் எகிரிடுவோம்.
இத கண்டுபிடிச்சிடுறேன்.
புது செக்ரட்டரி, என்ன உன் பாட்டு ஏதோ கொட கொடன்னு கொடையற?
அது வந்து அது ஒண்ணும் இல்ல.
எது வந்து திருட்டு மொழிதான் தெரியுது. நீ ஏதோ திருடத்தா வந்திருக்க, சந்தேகமா இருக்கு.
அட கை எடுப்பா. பாவம், அந்த பொண்ணு மேல ஒரு தப்பும் இல்ல. நான் தான் குறைய சொன்னேன்.
அப்போ நீ ஏதோ திருட்டு புத்தியோட இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கீ. ஏன் சார் டைரக்டர் கதையை திருடுங்க பரவாயில்ல, வீட்டுல எல்லாம் திருடுனா என்ன சார் அல்ப புத்தி?
அது இல்லப்பா, நம்ம படத்துல ஒரு சீன்ல ஸ்ரீதேவி இப்படி வீடு பூரா குடையற மாதிரி வருது. அதுக்காக இந்த பொண்ணை வச்சு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தா.
என்ன சார் இதெல்லாம் முன்னாடியே சொல்லக்கூடாதா? நீ கொடமா போ.
கூட கூட போ.
ஏன் சார் உங்க படத்துல என்ன சீன் எல்லாம் ரொம்ப ட்ரையா இருக்கும் போல இருக்க.
ஏன்
ஒரு குஷி வரா மாதிரி ஒரு லவ் சீனே காணுமே சார்.
எக்கச்சக்கமா வச்சிருக்கிறேனே. ஏன் இந்த சோஃபா மேலேயே 2-3 சீன் இருக்குதே.
இந்த சோஃபா இல்ல, அது டைரக்டர். இது சம்பந்தமா என்கிட்ட பல ஐடியாஸ் இருக்கு, சொல்றேன் பாருங்களேன். இந்த மாதிரி இங்க வாமா, இங்க வாமா. இப்படி அப்படிதான்.
விதி
இப்போ இது ஸ்ரீதேவி, நான் கமலஹாசன், இவ்வளவு க்ளோஸா இருப்போம். நீங்க இப்ப கண்ணா பின்னா ஆங்கிள் பாருங்க.
இந்த மாதிரி குளோஸா இருந்தா சென்சார்ல கட் பண்ணி விடுவோம். கட் பண்ணி தள்ளி போமா.
என்ன நீங்க அந்த பொண்ணே சும்மா இருக்கு, நீங்க அனாவசியமா அலறீங்க.
அந்த பொண்ணு ஏன் சும்மா இருக்கு தெரியுமா?
அதுக்கு என்ன பிடிச்சிருக்கு.
முதலாளியோட பையனாச்சேன்னு அந்த பொண்ணு படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். எந்திரிச்சு வாமா. நீ ஏன் இந்த ஆளு முன்னால் வர? நீ டைபிஸ்ட் தானே, உள்ள போய் டைப்பு படிக்கிறது. ஓடு.
அமிச்சிட்டேன்.
நான் அப்புறம் போய்க்கிறேன். அட இப்படி வந்து உட்காருங்க சார் நீங்க.
என்ன என்ன பண்ண போற?
அதான் ஒரு பேச்சுதான், உங்களால ஒரு உதவி ஆனும் சார் எனக்கு.
என்ன
இந்த போச்சு அந்த புது செக்ரட்டரி, அதை நானும் பல ஆங்கிள்ஸ்ல பாத்துட்டேன்.
பல ஆங்கிள்
ஒரு கவர்ச்சி கண்ணி மாதிரியே இருக்கு சார் அது.
அவளை என் படத்துல போடணுங்கிற.
போடுங்க சார், ஜனங்க பல்ட்டி அடிச்சாலும் அடிப்பாங்க.
ஜனங்க பல்ட்டி அடிக்கிறாங்களோ இல்லையோ, நான் நிச்சயமா பல்ட்டி அடிப்பேன்.
அது மட்டும் இல்ல சார், அப்பா கிட்ட சொல்லி அவளை எதுக்கு அனாவசியமா செக்ரட்டரியா வச்சிருக்க, அவளை இந்த வீட்டோட கட்டி போட்டு நானே அவ கழுத்துல 3 முடிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு போறேன் sir. Sir director sir, sir Ariyalur உங்களுக்கு என்னாச்சு உங்களுக்கு? இதான் இப்படி ஓவரா ஆங்கிள் பார்த்து பார்த்து நீங்களே ஒரே ஆங்கிள் பிக்ஸ் ஆயிட்டீங்க சார். செக்ரட்டரி வாத்தியக்காரங்களெல்லாம் சொல்லிடு.
குரங்கு பொம்மை பேக்கு மாதிரி இருக்கிற கீ கொடுத்தா ஜப்புக்கு ஜப்பான் ஜப்புக்கு ஜப்பான் வேலை காட்டுற குத்து கண்ண.
எனக்கு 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 நகைப்பட்டி கிடைச்சிருச்சு.
கடிச்சிருச்சா? எங்க கடிச்சது?
முதலாளி கட்டில கடியில வச்சிருந்தாரு, எடுத்துட்டு வந்தேன்.
எதை கொண்டு போய் எதுக்கடியில வச்சிருக்கான் பாத்தியா? இத பாரு, இனிமே இங்க தங்கப்படாது. அந்த பேக் இருக்கிறானே, உன்னை கடத்திக்கிட்டு போய் கட்டாயத்தாலி கட்டினாலும் கட்டுவான்.
ஆமாங்க, நேத்து ரூமுக்கே வந்துட்டான் தாலியோட.
தாலி ஓடுவா.
தாலிக்கு மேல தாலியா அப்படின்னு கத்துனேன். அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா?
ஹலோ, நான் ஹவுஸ் ஓனர் சன் தான் பேசுறேன். என்னது 18ஆம் தேதி உங்க படத்துக்கு ஷூட்டிங்கா? நம்ம வீட்டுல ஷூட்டிங்கா? ஐயா, நீங்க யார் பேசுறது? சாருவாசனா? எந்த சாருவாசன்? இந்த கமலஹாசனுக்கு முன்னாடி பிறந்தாரே எல்டர் பிரதர் நீங்களா? என்ன சார்? ஆமா, உங்க பிரதர் தான் இங்க 18ஆம் தேதி ஷூட்டிங் வராரே, இந்த அரியலூர் மூர்த்தி படத்துக்காக. அரியலூர் உண்டு மூர்த்தி யாரும் கிடையாதா? என்ன சார் சொல்றீங்க நீங்க? உங்க பிரதருக்கு ஷூட்டிங் கிடையாதா சார்? ஸ்ரீதேவி கூட இங்க வரதா சொன்னாங்களே. அன்னி தேதிக்கு ஸ்ரீதேவிக்கு என் டி ராமரோட மதனப்பள்ளியில ஒரு மாசம் மாங்காய் தோப்புலயே ஷூட்டிங்கா? கொசு கடிக்குது. என்ன சார், என்ன சார் சொல்றீங்க நீங்க? அப்ப இந்த அரியலூர் மூர்த்தி எல்லாம் சுத்த ஃப்ராடுன்றீங்களா? அது மட்டும் இல்ல, நான் ஒரு மடையன்றீங்களா? ஏ சார், ஏ சார், நான் அப்புறமா பேசிக்கிறேன் சார். ஏ டைரக்டா உன்னதாண்டா டைரக்டடா.
என்ன டாவா? என்ன மரியாதை தேயுது? இதுக்குதான் உங்ககிட்ட எல்லாம் சிரிச்சு பேசப்படாது. என்னடா
எங்கடா நழுவ பாக்குறேன்,
நடுவ பாக்குறேனா? வீட்டுக்கு வெளியில என்ன சீனை வச்சுக்கலாம்னு நான் மண்டைய போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன்.
ஆங்கிள் பார்க்க போறேன்.
எக்ஸாக்ட்லி.
இனிமே அநேகமா எல்லா ஆங்கிளும் நீ ஜெயில தான் பார்க்க போறேன்.
ஏன்
எப்படி அது? ஸ்ரீதேவி சோப்ப தேடுறாங்களா?
வேண்டாம்னா விட்டுடு.
பட்டவா, 18ஆம் தேதி ஸ்ரீதேவிக்கு என் டி ராமராவோட மதுரப்பள்ளியில ஷூட்டிங்கா? அப்புறம் எப்படி அது கமலஹாசன் வந்து சோப்பை எடுத்து தராரா?
வேணும்னா நீ எடுத்து கொடு.
அவருக்கு இங்க ஷூட்டிங் வேணும்னு அவர் பிரதர் சாருவாசன் எனக்கு போன் பண்றாரு.
சாரு வாசனா? எந்த சாரு வாசன்?
அது தெரியாம என்ன டைரக்டர்
வந்து வந்து
படுபாவி, உன்னை நம்பி என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் போன் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு எல்லாரும் டாக்ஸிலையும் ஆட்டோலையும் வந்து நிப்பாங்க, என் மானம் போயிடுமேடா.
ஏன் இப்படி பிக்காரித்தனமா சிரிக்கிறேன்?
சாருஹாசன் ஒரு டமாஸ் டைப், சும்மா விளையாடி இருப்பாரு, அவ்வளவுதான்.
அப்படியா? அப்பவா அவருக்கே போன் பண்றேன், அவரோட கொஞ்சம் போன்ல விளையாடு.
கண்ணா, உண்மையை சொல்லிடுறேன், கமலஹாசன் ஸ்ரீதேவி பேரை சொன்னா தான் வீடு கொடுப்பீங்கன்னு டூப் விட்டுட்டேன். பட் 18ஆம் தேதி நிச்சயமா ஷூட்டிங் உண்டு, எல்லாம் புதுமுகம்.
இடிக்கிற இடியில உனக்கு முகமே எல்லாம் போடு. ஏண்டா டே, ஏதோ உள்நோக்கத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. ஆமா, என்ன இருக்கு இந்த பைக்குள்ள?
ஒண்ணுமில்லையே, ஒண்ணுமில்லையே.
ஒண்ணு இல்ல. என்னடா திண்டிவனம் தியாகு மியூசிக் போடுறார, கொண்டா பாப்போம்.
டேப் ரெக்கார்டர் ஆன் ஆயிடுச்சு.
நீங்க நினைக்கிற மாதிரி அதுல குரங்கு பொம்மையோ நகைப்பட்டியோ கிடையாது.
முண்டோ முண்டோ முண்டோ.
அப்ப ரெண்டுமே இருக்கு, கொண்டா பாக்கணும். கொண்டாடா, சும்மா ஆடுற நீ.
அத அத அத
ஐயோ, எங்க வீட்டு குரங்கு பொம்மை நகை போட்டி. ஏண்டா டேய்,
சும்மா சீனுக்கு ப்ராப்பர்ட்டி.
எங்க ப்ராப்பர்ட்டில உங்களுக்கு சீனா? இனிமே சினிமான்னு சொன்ன உயிரோடயே இருக்க மாட்டேன் ராஸ்கல். நடங்க,
Thank you, வா போலாம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடங்கடா.
கண்ணா, ஒண்ணும் செஞ்சு விடாத, உண்மையெல்லாம் கக்கிடுறேன். நானும் இவ்வளவு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
இது அதை விட பெரிய குத்தம். நீங்க கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் வந்தாகணும். நடங்கடா. கேட்டா மெதிப்பேன் மெதி.
என்னப்பா என்னப்பா இது கலாட்டா?
சார்,
வா வா, என்னப்பா நீ இந்த புதுசா அப்பாயின்ட் பண்ணிருக்கிற செக்ரட்டரி அவனும் ஃப்ராடு, இந்த டைரக்டர்
அரியலூர் மூர்த்தி
இவனும் ஃப்ராடு. வா, இவங்க ரெண்டு பேருமா வந்து இதெல்லாம் திருட வந்திருக்காங்கப்பா. நான் கையும் களவுமா புடிச்சிட்டேன்.
ஏன்பா டைரக்டர், என்னப்பா அது என் பையன் என்னெல்லாமா சொல்றான்?
சார் வந்து இவரே தான், இவர் தான் என்ன அனுப்பிச்சு வச்சது. சார், தெய்வம் மாதிரி வந்திருக்கீங்க, ஆபத்து வந்தா காப்பாத்துறேன்னு சொன்னீங்களே, சொல்லுங்க சார்.
ஆமா, நான் உன்னை எப்ப பார்த்தேன், எப்ப காப்பாத்துறதா சொன்னேன்?
ஏன்பா அவர் என் கம்பெனி பார்ட்னர்ப்பா, அவரை பத்தி எல்லாம் தப்பா சொல்லாத.
சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். நாங்க ரெண்டு பேரும் வேலையே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
அதுக்காக எங்க வீட்டுல திருட வந்தீங்களா? ஸ்ரீதேவிய வச்சு ஜில் ஜில் ஜில்லா உன் கழுத்தை நெரிச்சு உன்னை kill kill kill.
Sir sir, என்ன நம்புங்க சார். இப்ப இவர் என்ன தெரியாம நடிக்கிறார். இவர் தான் சார் உங்க வீட்டுல அந்த குரங்கு பொம்மையை கொண்டு வர சொன்னாரு.
ஆமா சார், உங்க அப்பாவோட தங்க தான் என்ன இங்க இருந்து நகைப்பட்டி எடுத்துட்டு வர சொன்னாங்க.
அடிச்சி விசிம்பின சீ விடுவேன்.
அது வேற யாரும் இல்ல, என் சம்சாரம் தான். நாங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணித்தான் உங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சோம்.
என்ன சார் உளறீங்க?
டேய் வளரலடா, என் பிசினஸ் பார்ட்னர் இதெல்லாம் முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டார். அவங்க ரெண்டு பேரும் என்ன இருந்தாலும் சாமர்த்தியசாலிகள், அழகாவே திருடுறீங்க.
நல்லாவே நடிக்கிறீங்க,
இந்த சிச்சுவேஷனே எனக்கு பிடிப்பட்டல.
உங்க ரெண்டு பேருக்கு இனிமேதான் வேலையே. காரணம், நாங்க வச்ச பரீட்சையில நீங்க ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டீங்க.
என்ன வேலை?
திருடுற வேலை.
உங்க ரெண்டு பேர் பேரையும் மாத்தி சிங்கப்பூருக்கு அனுப்புவோம்.
அங்க இருந்து வர்றப்ப சில சில்லற சாமான் கூட வந்துடுறீங்க, அவ்வளவுதான்.
என்னங்க என்னங்க, சிங்கப்பூர் போலாங்க போலாங்க.
முண்டம் முண்டம் சாமான்களை புடிய வச்சுக்கிட்டு உள்ள தள்ளி விடுவான் சார். தெரியாத்தனமா மாட்டிக்கிட்டோம், ஆளை விடுங்க
ஆமா சார், மானத்தோட ஓட்டல்ல மாவாட்டியாவது இவர் என்ன காப்பாத்துவார்.
சார். இவனா ஆற்ற மாவையே அமைக்கிடுவான்.
சார். உங்க வேலையும் வேணாம், உங்க சிங்கப்பூர் வேணாம்.
சார், இது இவங்க செட்டப்னு தெரியாம உங்ககிட்ட கொஞ்சம் எச்சக்க பச்சக்கா நடந்துட்டேன். இப்போ சொல்றேன், உங்க ஒய்ஃப் இங்கேயே செக்ரட்டரியா கண்டினியூ பண்ணலாம் சார்.
டோங்கரு
என்னடா அவன் அடிச்சு போறான்?
அப்பா, எனக்கு அரியலூர் போகணும்பா.
அப்ப இங்க இருக்கான்டா.
வேணாம்பா அப்பா.
Hello.
Hello, Good morning.
good morning.
ஏமா ரேகோ, ஏன் இப்படி புடவையே கட்டிக்க மாட்டேன்னு பிடிவாதம் பண்ற? நீ மாத்திரம் புடவை கட்டிண்டா எப்படி இருப்ப தெரியுமா? அப்படியே பர்வதம் மாதிரி இருப்ப.
யார் சார் பர்வதம்?
என் ஒய்ஃப வேலை போயிட்டா.
போயிட்டாங்களா? புண்ணியவதி சார்.
ஆமா, ஏன் லேட்டு? பஸ் பிரேக் டவுனா இல்ல ஏதாவது கிளப்ல டான்ஸ் நடக்கிறது நுழைஞ்சு நின்னு பாத்துட்டே இருந்துட்டியா? ஏன் லேட்டு?
நான் ஏன் லேட்னு கேக்குறதுக்கு நீங்க யாரு? மேனேஜரே கேக்குறது இல்ல.
அவன் எப்படி கேட்பான்? அவர் எப்படி கேட்பார்? அவர் தான் உன்னை பார்த்த உடனே பல்ல இழிச்சுண்டு you are fantastic.
Mister Vibhuti Iyer.
எனக்கு அப்பா அம்மா கைலாசம்னு பேர் வச்சிருக்கா.
Would you please mind your own business?
சரி சரி, எனக்கு ப்ரமோஷன் வரட்டும். உன் ட்ரெஸ்ல இருந்து இன்டர்வியூ பண்ணி உன்னை ஒரு பொண்ணா மாத்தி காட்டுறேன்.
ஆஹா.
பாத்துட்டே இரு.
அம்மா, உங்களை மேனேஜர் கூப்பிடுறேன்.
Good morning sir.
Good morning. Hey, you look fantastic today.
Thank you sir.
கொஞ்சம் பேனா கடன் தரேளா?
ஏ, பேனா கூட இல்லாம நீங்க எல்லாம் ஆபீஸுக்கு ஏயா வரீங்க? எதைத்தான் கடன் கேட்கறதுன்னு ஒரு விவஸ்தையே கிடையாதா? இதெல்லாம் சொல்றதுக்கு நான் வாயை திறந்தா உடனே நான் மேனேஜருக்கு கூஜா அப்படிங்க வேண்டியது.
இல்ல,
நான் இல்லாத போது விபூதி ஐயர் விபூதி ஐயர்னு கிண்டல் பண்ணி நக்கல் பண்ண வேண்டியது.
அதுக்கு இல்ல சார்.
கடன் கேட்கறது ரொம்ப கெட்ட பழக்கம் ஐயா. இது எதுல கொண்டு போய் விடும் தெரியுமோ இல்லையோ? ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் ஞாபகம் மருதியா யாருகிட்டயாவது போய் ஓய் உங்க ஒய்ஃப ஒரு நாளைக்கு கடனா கூட கேட்க போறீர், அவன் உத உதன்னு உதைக்க போறான்.
பேனா கடன் கேட்டேன், இல்லைங்க வேண்டியதானே, ஏன் சார் வளவளன்னு?
இருங்கய்யா இருங்க, எனக்கு ப்ரமோஷன் வரட்டும். உங்களெல்லாம் இதே இடத்துல போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறேன்.